TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூட இருக்கின்றது. மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முக்கியமான பல விடயங்கள் குறித்து பாராளுமன்றத்தில் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அது குறித்த செய்திகளையும் அத்துடன் பார் பெர்மிட் பெற்றுக்கொண்டவர்கள் சம்பந்தமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் அத்துடன் நாடு முழுவதும் படாத பாடுபடுத்தும் டொக்டர் பட்டம் இது குறித்த ஒரு செய்தியையும் அத்துடன் தெல்லிப்பளையிலே மூன்று பிள்ளைகளின் தாயார் ஒருவர் இனம் தெரியாத காய்ச்சல் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்த செய்திகளையும் அத்துடன் இன்று ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. அர்ச்சுனா பற்றிய கேலி சித்திரம் இருக்கிறது. அதாவது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இல்லை, இது வேறொரு அர்ச்சுனா பற்றிய ஒரு கேலி சித்திரம். எனவே வாருங்கள், எல்லாவற்றையும் தொகுத்து இன்றைய காணொளியில் பார்ப்போம். பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூட இருக்கின்றது. இன்று புதிய சபாநாயகரை தெரிவு செய்கின்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அத்துடன் ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட மனோ கணேசன் உள்ளிட்ட ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று பதவியேற்க இருக்கின்றார்கள். இதை தவிர முக்கியமான பல விடயங்கள் குறித்து இன்று பாராளுமன்றத்தில் கலந்துரையாடப்பட இருக்கின்றது. ஆனாலும் கூட எல்லோருடைய கவனமும் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீதுதான் இருக்கிறது. அவர் இன்று பாராளுமன்றத்தில் முக்கியமான சில விடயங்களை எடுத்து சொல்ல இருக்கின்றார். அதிலும் குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையில் நூற்றி எழுபது பேர் சம்பளம் இல்லாமல் பணிக்கு அமர்த்தப்பட்டது சம்பந்தமாகவும் அதிலே பாதிக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாகவும் இன்று பாராளுமன்றத்திலே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார். அதை எடுத்து கூற இருக்கின்றார். அதே வேளையில் வேலையில்லா பட்டதாரிகளுடைய பிரச்சனைகள் குறித்தும் அவர் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைய பாராளுமன்ற நிகழ்வுகளினுடைய நேர அட்டவணையை பார்க்கும்போது உரையாற்றுவதற்கு நேரமே இருக்காது. இருந்த போதிலும் கூட சிறப்பு உரிமையை பயன்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த விடயங்களை பாராளுமன்றத்திலே முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே எல்லோரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிற விடயமாக இன்று மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய உரை அமைய உள்ளது. பார் பெர்மிட் பெறுவதற்கு சிபார்சு செய்தவர்கள், சிபார்சு கடிதம் வழங்கியவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார். கடந்த வாரம் சபாநாயகர் அவர்கள் பதவி விலகியது சம்பந்தமாக ஊடகவியலாளர்கள் சுமந்திரன் அவர்களிடம் கேள்வி ஒன்றை கேட்டார்கள். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி அதற்கு பதில் வழங்கிய சுமந்திரன் அவர்கள், இது நல்ல விடயம்தான், வரவேற்கப்பட வேண்டிய விடயம். அதே போல பார் பெர்மிட்டுக்கு அனுமதி கொடுத்தவர்கள், பார் பெர்மிட்டுக்கு சிபார்சு கொடுத்தவர்கள் அவர்களும் பதவி விலக வேண்டும். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய பிழையை ஏற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கியிருந்தவர். அதே போல இப்பொழுது தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்றிருப்பவர்கள் கூட பார் பெர்மிட் கொடுத்தவர்கள் இருக்கின்றார்கள், அதற்கு சிபார்சு செய்தவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தங்களுடைய பிழைகளை ஒப்புக்கொண்டு பதவி விலக வேண்டும் என்று சொல்லி சுமந்திரன் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். நல்ல கோரிக்கை தான், ஆறு மில்லியன் மறுக்கையில நல்ல கோரிக்கை தான். ஆனா ஏன் இவர் சொல்றாருன்றதையும் நாங்கள் கவனிக்கணும். யாராவது பதவி விலக்கினா அந்த பதவிக்கு இவர் போகலாம் என்று சொல்லி ஆசைப்படுறாரோ இல்லை இன்னும் தெரியல. இதுல இன்னும் ஒரு சிக்கல் இருக்கு என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி பார் பெர்மிட் படுறதுக்கு நாங்கள் சிபாரிசு செய்து கொடுத்தனாங்க தான், எனவே எங்களுடைய பிள்ளையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் பதவி விலகிறோம் என்று சொல்லி வேற கட்சியில் இருக்கிறார்கள் பதவி விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்லையென்று இல்லை. ஆனா இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கிறார்கள் பதவி விலகுவினமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்று சொன்னா இலங்கை தமிழரசு கட்சியில வந்து இந்த பதவி விலகல், பதவியை விட்டு கொடுத்தல் என்ற ஒரு பேச்சுக்கு இடமே இல்லை. அப்படி ஒரு சம்பிரதாயம் அவர்கள்ட்ட கிடையவே கிடையாது, உங்களுக்கு தெரியும். அது வந்து அன்றைக்கு சம்பந்தராக இருக்கலாம், அல்லது இப்ப மாவை சேனாதி ராஜாவாக இருக்கலாம், அல்லது மற்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற மற்ற தலைவர்களாக இருக்கலாம். எவருமே வந்து பதவியை வந்து விட்டு கொடுத்ததாக சரித்திரமே இல்லை. எனவே சுமந்திரன் அவர்களுடைய கோரிக்கை வந்து யாருக்கு போய் சேரும் என்று தெரியல, யாரை நோக்கி இந்த கோரிக்கையை வச்சுக்கிறான்னு சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட பார் பெர்மிட் படுறதுக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்தவர்கள் பதவி விலகணும் என்று சொல்லி சுமந்திரன் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் நேற்று மூன்று பிள்ளைகளின் தாயார் ஒருவர் இனம் தெரியாத காய்ச்சல் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மாவை கலட்டி பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயாராகிய செல்வரூபன் அருள்வாணி என்பவரே இவ்வாறு இனம் தெரியாத நோய் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் பரவி இதுவரை எட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆரம்பத்திலே வந்து அந்த காய்ச்சல் கூட ஒரு மர்மமான காய்ச்சலாகத்தான் இருந்தது, என்னென்று சொல்லி அடையாளம் காணப்படாமல் இருந்தது. பின்னர் அது எலிக்காய்ச்சல் என உறுதிப்படுத்தப்பட்டது. இப்பொழுது யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளதாக மருத்துவ அதிகாரிகள் சொல்லியிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட இந்த மூன்று பிள்ளைகளினுடைய தாயார் நாற்பத்தி நான்கு வயதுடைய செல்வரூபன் அருள்வாணி அவர்கள் என்ன காரணத்துக்காக உயிரிழந்தார் என்பது பற்றி இன்னமும் விவரங்கள் வெளிவரவில்லை. அவருடைய உடல் கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதையும் உலுக்கி வரும் டாக்டர் பிரச்சனை, இது குறித்த ஒரு செய்தி குறிப்பை பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில பெரிய பிரச்சனையே வந்து டாக்டர் மாதிரி தான். அதாவது நான் சொல்ற டாக்டர் வந்து மருத்துவர்கள் இல்லை, இந்த கலாநிதி பட்டம் பெற்ற டாக்டர்மார். ஏனென்று சொன்னா பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட்ட அந்த டாக்டர் பட்டம் வந்து அது உண்மையானதில்லை, அந்த பட்டத்துக்குரிய ஆதாரங்கள் எதுவுமே இல்லை, அதை வந்து அவர் நிரூபிக்கல என்று சொல்லி அவர் பதவி விலகி இருக்கிறார். அதே மாதிரி இப்ப இன்னும் நிறைய பேர் வந்து கலாநிதி கலாநிதி என்று சொல்லி தங்களுடைய பேருக்கு முன்னால போட்டுக்கொண்ட நிறைய பேர் வந்து இப்ப இல்லை இல்லை நாங்கள் கலாநிதி இல்லை, நாங்கள் சும்மா சாதாரண நிதி தான் என்று சொல்லி அந்த கலாநிதி பட்டத்தை வந்து மூடி மறைச்சிட்டு நாங்கள் சாதாரணமாக தெரியணும். இப்ப எல்லாருடைய கலாநிதி பட்டம் வந்து ஆய்வு செய்யப்பட்டு இருக்குது. உண்மையிலேயே கலாநிதி பட்டம் தானா, உண்மையிலேயே டாக்டர் பட்டம் எடுத்தவர் தானா என்று சொல்லி இப்ப பெரிய பிரச்சனை நாடு முழுக்க ஓடிக்கொண்டிருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்சவுடைய கல்வி தகமை குறித்தும் இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுக்கிடையில இன்னும் ஒரு விஷயம், ஒரு நகைச்சுவையான விஷயம் என்று கூட சொல்லலாம். நீதி அமைச்சர் இருக்கார் தானே ஹர்ஷன நாணயக்காரர் என்று சொல்லி, அப்ப ஹர்ஷன நாணயக்கார அவர்களுடைய பேரை போட்டு பாராளுமன்றத்தினுடைய இணையதளம் இருக்குத்தானே அதுல வந்து போட்டு விட்டுருக்காங்க.
டாக்டர் ஹர்ஷன நாணயக்காரர் என்று சொல்லி. அப்ப அதை பார்த்துட்டு இவர் பதறி போய், இல்லை இல்லை நான் டாக்டர் இல்லை, நான் கலாநிதி இல்லை, இது யாரோ வேணும் என்று போட்டுக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இப்ப இலங்கையில வந்து டாக்டர் பட்டத்துக்கு முன்னுக்கு போட்டா டாக்டர்ன்னு போட்டா அது வந்து ஒரு கொஞ்சம் அவமானம் மாதிரி. ஏன்னு சொன்னா எல்லாரும் இப்ப கேட்க வலிக்கிட்டோம், உண்மையிலேயே டாக்டர் தானா அல்லது எங்கேயாவது காசை கொடுத்து வாங்கி போட்டு வச்சுக்கிறியான்னு சொல்லி. அப்ப நீதி அமைச்சர் வந்து பதறி போய் பாராளுமன்றத்துக்கு ஃபோன் பண்ணி அதை எடுங்கோன்னு சொல்லி இப்ப வந்து சிஐடியில போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கிற. என்னன்னு சொன்னா இது யாரோ வேணுமென்று தான் போட்டிருக்கிறேன் பொருளுக்கு, என்னுடைய பேருக்கு வந்து அவமானத்தை ஏற்படுத்துறதுக்கு, எனக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்காக வேணுமென்று இணையதளத்துல போடப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் சிஐடியில கொண்டு போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கார். முன்னொரு காலத்துல வந்து டாக்டர் என்ற பேரை முன்னுக்கு போட்டா எல்லாரும் பெருமைப்படுவினம், அதாவது கலாநிதி என்று போட்டா எல்லாரும் பெருமைப்படுவினம். இப்ப எல்லாரும் பயந்தடிச்சு கொண்டு ஓடுற ஒரு காலம் வந்திருக்குது. அந்த அளவுக்கு வந்து இந்த கலாநிதி பட்டம் வந்து ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்துல தகவல்களை அப்டேட் பண்ற ஆட்களையும் வந்து நம்ப இயலாது. இப்படித்தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய மதம் வந்து ஹிந்து என்று கொடுக்க இவங்க வந்து புத்திஸ்ட் என்று பதிஞ்சிட்டாங்க, பௌத்தம் என்று சொல்லி பதிஞ்சிட்டாங்க. அது ஒரு பிரச்சனை போய் கொண்டு வந்தது. இப்ப பார்த்தா டாக்டர் என்று சொல்லி அவர் சொல்லவே இல்லையாம். ஆனா அவற்றை பேருக்கு முன்னால, நீதி அமைச்சருக்கு பேருக்கு முன்னால வந்து டாக்டர் ஹர்சன நாணயக்காரர் என்று சொல்லி போட்டு வச்சுக்கிறாங்க. அது இப்ப சிஐடி வரைக்கும் போயிருக்கு இந்த பிரச்சனை. எனவே இப்ப இலங்கையில வந்து எலிக்காய்ச்சலை கண்டு பயப்படினமோ இல்லையோ, இந்த டாக்டரை கண்டு எல்லாருமே பயப்படினோம். இன்னும் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்ப இருக்கிற அரசாங்கம் என்றபடியே தான் இந்த டாக்டர் பட்டம் உண்மையா கலாநிதி பட்டம் உண்மையான்னு சொல்லி இப்ப ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கணும். அது உண்மையா பொய்யான்னு சொல்லி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கணும். இதுவே பழைய அரசாங்கங்களாக இருந்தால், முன்னைய அரசாங்கங்களாக இருந்தால் என்ன செய்திருப்பினம்? அப்ப இருந்த அமைச்சர்மார், அப்ப இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு என்னத்தை ஆய்வு செய்யறது? அவர்களுடைய ஓஎல் சர்டிபிகேட் உண்மையா இல்லையான்னு தான் ஆய்வு செய்திருப்பினம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறீங்க? அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். நான் சொன்ன மாதிரி இது அர்ஜுனா பற்றிய ஒரு கேலி சித்திரம். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் இல்லை, இது வந்து மகாபாரதத்துல வர அர்ஜுனா பற்றிய ஒரு கேலி சித்திரம். அதாவது வந்து இந்த மகாபாரதத்துல ஒரு கதை ஒன்று வருதுதானே, அர்ஜுனன் வந்து தண்ணிக்குள்ள இருக்கிற மீன் இந்த கண்ணை பார்த்து கொண்டு மேலே இருந்த மீனுக்கு வந்து அம்பெய்தவர் என்று சொல்லி அந்த கதையை அடிப்படையாக வச்சுக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தண்ணிக்குள்ள இருக்கிற மீனை பார்த்து கொண்டு மேலே இருக்கிற மீனுக்கு வந்து அம்பையிறர், தலைக்கு மேலே வில்ல வச்சுக்கொண்டு அந்த தண்ணி வந்து கீழே இலங்கை இலங்கை ஒரு தொட்டி மாதிரி வரைஞ்சு அதுக்குள்ள ஒரு மீன் நிற்குது. மேலே இருக்கிற அந்த மீனின் உருவம் வந்து இங்கே தண்ணிக்குள்ள தெரியுது. எனவே இதை பார்த்து கொண்டு அந்த மீனுக்கு இந்த கண்ணுக்கு வந்து அம்பையோனும். அந்த மீனுக்கு மேலே எழுதி கிடக்குது நெய்பர்ஹூட் ஃபர்ஸ்ட் பாலிசி என்று சொல்லி, அதாவது அயல் நாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கொள்கை என்று சொல்லி. பக்கத்துல வந்து இந்த துரோணாச்சாரியார் மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் நிற்கிறார், நின்று பார்த்து கொண்டு நிற்கிறார். இந்த கார்ட்டூன் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இந்தியாவோட நல்லுறவை பேணுறதுன்றது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதாவது கரணம் தப்பினால் மரணம் அந்த மாதிரி. அதாவது தண்ணிக்குள்ள தெரிகிற நிழலுக்கு வச்சுக்கொண்டு அதை அடிப்படையாக வச்சுக்கொண்டு மேலே இருக்கிற மீனுக்கு வந்து அம்பையணும், அதுவும் கண்ணுக்குள்ள போய் அந்த அம்பு குத்தோணும்.
எனவே இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இருக்கிறார். மோடி அவர்கள் அங்கால முறாச்சு பார்த்து கொண்டு நிற்கிறார், இப்படி சரியாக அம்புகிறாரோ இல்லையோ என்று சொல்லி என்று சொல்லி. எனவே இலங்கை அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட நல்லுறவு பேணுறது ஒரு சிக்கலுக்குரிய விடயம் என்று இவர் சொல்ல வர நினைக்கிற ஓவியர். இது வந்து வரைஞ்சது பிரபலமான ஓவியர் அவந்த ஆர்டிக்கலை. எனவே இந்த கேலிச்சித்திரம் மிக நுட்பமான வரையப்பட்ட ஒரு கேலிச்சித்திரம். இதுக்கு இன்னும் நிறைய அர்த்தங்கள் இதுக்கு இருக்கலாம். எனவே இதை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.